எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 1, சிறுபஞ்சமூலம். பயிற்சி எண் 1.14. படிப்பேன் விடையளிப்பேன். ஓர் அலறல் சத்தம் கேட்டது. அது வளவன் வீடு வரை எதிரொலித்தது. அதைக் கேட்டு அதிர்ந்து போனான் வளவன். எங்கே இருந்து வருகிறது அந்த சத்தம்? சத்தத்தை கேட்டுக்கொண்டே தேடிச் சென்றான். அருகிலிருந்த குட்டையை அடைந்தான். ஆமாம், அங்கே இருந்துதான் சத்தம் வந்துள்ளது. எட்டி பார்த்தான். அடடே, அழகான குட்டி யானை குட்டையிலிருந்து மேலே ஏற முடியாமல் தவிக்கிறது. தண்ணீர் குடிக்கத்தான் வந்திருக்கும் போலுள்ளது. என்ன செய்வது என்று சுற்றும் முற்றும் பார்த்தான். உடனே ஊருக்குள் ஓடினான். சற்று நேரத்தில் ஒரு பெரிய மண் தோண்டும் இயந்திரத்துடன் ஊர் மக்கள் வந்தனர். அதைக் கொண்டு குட்டையை தோண்டி குட்டி யானை வெளியே வருவதற்கு பாதை செய்தனர். குட்டி யானை மெல்ல வெளியே வந்தது. அனைவருக்கும் நன்றி சொல்வது போல் தும்பிக்கையையும் தலையையும் ஆட்டியது. பிறகு தன் அம்மாவின் குரல் கேட்டு காட்டிற்குள் விரைந்து ஓடிவிட்டது. கிராம மக்கள் தோண்டிய பாதையில் படிக்கட்டு அமைத்தனர்.